சாய்ராம் வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நான் இப்போ வந்து 27ஆம் தேதி ஆஃபரில் போட்டிருந்தேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிறது வந்து கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம்னா புயல் ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் நானும் ஏஞ்சி வீடியோ போடலான்னு ரெடியானேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மழையில் மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. பார்த்துட்டு வேண்டாம் அப்படின்னு நான் உட்காந்துட்டேன். வேண்டாம், நமக்கு காசு வந்து காசுன்றதை தாண்டி நம்ம ஒரு வியாபாரம் பண்ணுறோன்னா மழையில் வந்து இன்றைக்கி என்ன, நாளைக்கு என்ன, வாழ்க்கை என்ன, தங்கறதுக்கு இடம் என்ன, அது சென்னையை பற்றிலாம் அதிகமாக யோசிச்சுட்டேன். சென்னை மக்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்க, நம்ம அடுத்த கட்டம் என்ன செய்வாங்க அப்படின்ற மாதிரி எல்லார் மேலேயும் ஒரு கவலை வந்து போச்சு எனக்கு. இந்த நேரம் வீடியோ போடுறது சரியில்லை, வேண்டாம் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன், வீடியோ போடலை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 27க்கு முடிஞ்ச தேதி எப்படி 27ஆம் தேதி நம்ம எண்ணெய் வந்து ஆஃபர் தெரிய வச்சேன், 10ஆம் தேதி வலிக்கும்னு சொல்லி. இன்னைக்கு தேதி வந்து 4 ஆயிடுச்சு, சரிங்களா? ஆனால் வந்து நான் வீடியோ போடலை. ஏன் போடலைன்னா புயல் எல்லாம் பாண்டிச்சேரி, நாங்கள் கடலூர் மாவட்டம், விருத்தாச்சலம் அப்படின்னும் போது எல்லாருக்குமே பாதிப்பு வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து வியாபார நோக்கமாக மட்டும் போகக்கூடாது அப்படின்றதுனால நான் வீடியோ போடலை. ஏன்னா எல்லாருமே நான் என்ன பண்ணுறது, ஏன்னா அதே மாதிரியே பாருங்கள், திருவண்ணாமலை எல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ இழப்பு வந்திருக்குது, எவ்வளோ கஷ்டம், நிறைய உயிரிழப்பு, மண் சரிவு, இந்த மாதிரி எவ்வளோ போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து நான் ஆஃபர் வந்து நான் அறிவிக்கலை. ஏன்னா மழை காரணமாக தான், புயல் காரணமாக. எங்கள் ஊர்லேயும் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் எங்கள் சுற்று வட்டாரத்தில் எல்லாருக்கும் நிறைய பாதிப்பு வந்திருக்குது. அதனால தான் நம்ம ஆஃபர் வந்து வெளியிடலை. இப்போ தான் நாங்கள் திரும்பி வந்திருக்கோம். அதனால் வந்து இப்போ 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் நீடிக்கும். வேணுன்றவங்க எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்குங்க. மெயினாக வந்து ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. நான் வந்து கொய்த்தோடைய ரிசல்ட் ஒன்று போட்டிருக்கேன். கொய்த்துலேருந்து ஆயில் வாங்கினாங்க, என்னை தங்கை வாங்கினா அப்படின்ட்டு ரிசல்ட்டு போட்டிருக்கேன். அவங்க வந்து இப்போ ஒரு ரிசல்ட்டு தான் சொன்னாங்க. இப்போ அடுத்து வந்து ஒரு 3 ரிசல்ட்டு கிட்ட நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. 2-3 பேருக்கு முடி வளர்ந்துடுச்சு, இப்போ உடனடி ஆயில் கேட்குறாங்க. அங்கே வந்து இப்போ நம்ம அங்கே போட போகிறோம். ஆயில் வந்து ஆர்டர் வந்திருக்கு, நம்ம கொடுக்க போகிறோம். இன்னும் நிறைய கேட்டிருக்காங்க, நம்ம எல்லாமே கொடுக்க போகிறோம். நேச்சுரல் எஸ்விஆர் ஹெர்பல் வந்து பாருங்கள், இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரிசல்ட் அற்புதம் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு முடி வளர்ச்சி அதிகமாக, முடி நல்ல ஒரு க்ரோத் வந்து நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. இது வந்து சாதாரண ஆயில் நினைக்காதீங்க. இது பாபா கொடுத்த, நம்ம பாபா வந்து கொடுத்த அருமருந்து தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியேப்பட்ட ஆயில் வந்து எல்லாருக்குமே எல்லாம் சேரணுன்றது தான் என்னுடைய குறிக்கோள், வேறு ஒன்றும் கிடையாது. இது மட்டுமானா நம்ம இன்னும் நிறைய கொடுக்க போகிறோம். அடுத்தடுத்து நம்ம என்ன கொடுக்க போகிறோன்னு பாருங்கள். எல்லாமே நம்ம அப்பா கொடுத்தது தான். இது நான் வந்து கொடுத்தது தனிப்பட்ட முறையில் நான் செய்கிறேன் அப்படின்றதுல ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு ஆயிலில் நிறைய ரிசல்ட் இருக்குதுங்க. அது வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு ஆயில் வந்து ஆஃபரில் போட்டுக்கிட்டு வரேன். இப்போ எப்படி சொல்லியிருக்கேன்னா பாருங்கள், இந்த 2 பாட்டில் ஆயில் வாங்கினீங்கன்னா, இந்த 2 பாட்டில் ஒரே டைமில் ஆர்டர் போட்டிங்கன்னா இந்த ஒரு பாட்டில் ஆயில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க, கிஃப்ட்டுன்னு சொல்லிடலாம், கிஃப்ட்டு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு ஆயில் வந்து கொரியர் சார்ஜ் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு உங்கள் வீடு வந்து சேரும். இந்த ஒரு பாட்டில் வந்து எதுவுமே செய்ய தேவையில்ல. இந்த 2 பாட்டில் ஆயில் ஒரே டைம் ஆர்டர் போட்டிங்கன்னா ஆயிலோடைய ரேட் என்னன்னா 1199 ரூபா மட்டுமே ஆயிலு. இதுக்கு முன்னே வந்து 100 ml வந்து 480 ரூபா சேல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் நம்ம ரேட் குறைச்சி இப்போ நம்ம போட்டிருக்கோம். அப்புறம் அது இல்லாமல் ஃபேஸ்புக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பு, அப்புறம் வந்து இன்ஸ்டா, இது மூணுலேயுமே நம்ம ஆயில் நிறைய பேர் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வரீங்க. ஆயில் வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணுறவங்க நம்ம ஆயிலை பற்றி கொஞ்சம் எனக்காக ரிசல்ட்டு போடுங்க. ஏன்னா வந்து ஒரு நல்லது சேர்க்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். கெட்டதுன்றது எதாக இருந்தாலும் அது பயங்கரமாக ரீச் ஆகிடும். நல்லது வந்து பொறுமையாக தான் போகும். அப்படின்றதால வந்து நம்மளுடைய ஆயில் ரிசல்ட்டை மட்டும் நீங்கள் உண்மையை மட்டும் சொல்லி போட்டால் போதும். நம்ம வேறு எதுவுமே எனக்கு எந்த அது ஒரு ஹெல்ப்பாக தான் நான் கேட்குறேன். ஏன்னா வந்து உங்களுடைய ரிசல்ட்டை வந்து சேனலில் வந்து கமாண்டாக போடுங்க. ஏன்னா எனக்கு வர்றது எல்லாமே எல்லா கமாண்டு வர்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாபாவை பற்றி தான் கமாண்ட் வரும். நம்ம பாபாவை பற்றி தான் வரும், வேறு ஒன்றுமே வர்றதில்லை. இப்போ வந்து நம்ம ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணவங்க எப்படி இருக்குன்னு அதோடைய ரிசல்ட்டு மட்டும் எனக்கு கொடுத்தீங்கன்னா போதும், வேறு எதுவும் வேண்டாம். இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இனி அடுத்தடுத்து நிறைய வர காத்துக்கிட்டு இருக்குது. உங்களுடைய மெயின் வந்து நீங்கள் இல்லைன்னா, நீங்கள் உங்கள் அன்பு ஆதரவு இல்லைன்னா நான் இந்த அளவுக்கெல்லாம் வர முடியுமா அப்படின்றதெல்லாம் தெரியாது. அதான் சொல்கிறேனே, சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாருமே கைவிட்டாலும் பாபா மாதிரி நீங்கள்லாம் பொதுமக்கள் வந்து பொதுமக்கள்ன்றவங்களே கையெடுத்து கும்பிடணும். உண்மையிலே நீங்களாம் இல்லைன்னா நாங்கள் பொது மீடியாவில் இருக்கிறவங்க யாருமே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நீங்களாம் வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி அது எந்த கமாண்டாக இருந்தாலும் போட்டு ஒருத்தவங்களை வாழ்க்கையில் உயர்த்துறீங்கன்னா அது நீங்கள் மட்டும்தான் காரணம். அது சொல்லுவாங்க, நாங்கள் தான் பெருசு, நாங்கள் இது பிஸ்னஸ் பண்ணுறோம், நாங்கள் வாழ்க்கையில் உயர்ந்துட்டோம், எங்களால் தான் உயர்றோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்குவோம். நானே கூட சொல்லுவேன். நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நீங்களே எங்கள் கூட பேசுவீங்களா, நீங்கள் பேசுவீங்களா நாங்கள் நினைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெயின் ஒன்று சொல்கிறேன் சைராம், எல்லாருக்கும் என்னுடைய தங்கை, தம்பி, அண்ணன், அப்புறம் என்னுடைய சகோதரி, அம்மா, அப்பா எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, நீங்களா உங்களால் வளர்த்து விடப்பட்டவங்க நாங்கள்லாம், சரிங்களா? வாழ்க்கையில் பின்னால் தோற்று போயிட்டு எதுவுமே கிடைக்கல அப்படின்னும் போது தான் நம்ம இங்கே வந்து பொது மீடியோன்ற ஒரு கால், அந்த பொது மீடியோன்ற பிளாட்ஃபாரத்தில் கால் எடுத்து வைக்கிறோம் நாங்கள் எல்லாருமே. நான் மட்டுமானா நான்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சாதாரண தூசு. நான் வந்து ஒரு மூலையில் இருக்கேன். எப்படி நான் ஒரு மூலையில் ஒரு கடைக்கோடியாக கிடக்கிறேன். நீங்கள் அந்த அளவுக்கு வளர்ந்துட்டீங்களான்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் சாதாரணம். எப்பயுமே சரி ஒன்று சொல்கிறேன், உங்களால் வந்து நாங்கள் எல்லாருமே பொது மீடியாவில் இருக்க அனைத்து பேருக்குமே சொல்கிறேன், இந்த வீடியோ சொல்கிறேன். உங்களால் வளர்க்கப்பட்டவங்க நாங்கள், சரிங்களா? நீங்கள் தான் எங்களை வளர்த்தி விடுறீங்க. அதனால் வந்து யாருமே வளர்ந்து நல்லபடியாக நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்தால் கூட ஐயோ இவங்க பேசுவாங்களா பேச மாட்டாங்களா இவங்க பெருசு அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எப்பயுமே சரி, நீங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன், எல்லாருமே நம்ம எஸ்விஆர் ஃபேமிலின்னு தான் சொல்லுவேன். எப்போ நீங்கள் கால் பண்ணாலும் நான் எடுப்பேன். நமக்கு வந்து இப்படி தான் பேசணும், பேசக்கூடாது, சில பேர்கிட்ட அப்படி இல்லை, நான் எப்பயுமே பேச அந்த மாதிரி இல்லை. நான் வீடியோவில் பேசுகிற மாதிரி தான் என்னுடைய கஸ்டமருக்கு, எனக்கு கால் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் பேசுவேன். மெயின் ஒன்றே ஒன்று பேசுவேன் சாய்ராம், என்னுடைய பிஸ்னஸ் பற்றி மட்டும்தான் நான் பேசுவேன். வேறு எதுவுமே எனக்கு பேசுறதுக்கு வார்த்தை கிடையாது. ஏன்னா நம்ம வந்திருக்கிறது பிஸ்னஸ் நோக்கம். பிஸ்னஸ்ன்றதை தாண்டி நம்ம உலகத்துக்கு எதனா ஒன்று பிறந்தோம் வளர்ந்தோம் போயிட்டோன்றதை போகக்கூடாது. நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம், உலகத்துக்கு எதனா ஒன்று நம்ம கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற நோக்கத்துல தான் நான் வந்திருக்கிறேன். அதனால வந்து நான் யார்கிட்ட எல்லாரும் கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க, நீங்களே எங்க கூட பேசுவீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அப்படி யாருமே என்னை வந்து உங்க வீட்டில் ஒருத்தவங்களா தான் நீங்க நினைச்சு எனக்கு உங்க அன்பு ஆதரவு எல்லாம் கொடுக்கணும்னு கேட்குறேன். ஏன்னா வந்து அந்த மாதிரி வந்து யாருமே, நம்ம கடவுள் தாங்க உலகத்துல பெரியவங்க, நம்ம யாருமே பெரியவங்கெல்லாம் கிடையாது. அதே மாதிரியே நானும் சரி, எல்லாருமே எல்லாருக்காகவும் இந்த வீடியோ வந்து பேசுறேன்னா எனக்கு மட்டும் கிடையாது, நம்ம பொது மீடியாவில் இருக்க அனைத்து பேருக்குமே பேசுறேன். எல்லாருமே நீங்க வளர்த்து விட்டவங்க, உங்க வீட்டு குழந்தைங்கள் தாங்க எல்லாருமே, சரிங்களா? ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில தோத்து போய் அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ண போறோம்னு யோசிக்கும் போது தான் நாங்கள் பொது மீடியாவில் உங்களை நம்பி நாங்கள் வரோம். அப்ப நீங்க தான் எங்களை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கீங்க. மக்கள் நல்லா யாரு நல்லது எது கெட்டது எது நல்ல அப்படின்ற மாதிரி உங்க சப்போர்ட்டால தான் எல்லாருமே வளர்ந்து வராங்கன்னு சொல்றேன் நான், சரிங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பேசுறேன், இது சரியா தப்பான்றது எனக்கு தெரியல. எனக்கு என் மனசுல படுறதை நான் பேசுறேன், சரிங்களா? உங்களை ஒருத்தி நான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். எனக்கு எப்பயுமே உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாமே கொடுக்கணும். இன்னைக்கு ஆயில தவிர்த்து அடுத்து நாளைக்கு ஒன்று வந்து நம்ம லான்ச் பண்ண போறோம், ஒரு புது பிஸ்னஸ் தொடங்க போறேன். அது என்ன புது பிஸ்னஸ் நாளைக்கே பார்ப்பீங்க. ஏன்னா புது பிஸ்னஸ் நாளைக்கு ஒன்று தொடங்க போறேன், அது உங்களுக்கு பயனுள்ள பொருளாக இருக்கும். அப்புறம் கமெண்ட்ல வந்து உங்களுக்கு என்னென்ன தேவை என்ன இருக்குன்னு போடுங்க. மெயின் வந்து என்னுடைய குறிக்கோள் என்னன்னா, இன்னைக்கு உலக மக்கள் எல்லாருமே பிறந்து வளர்ந்து கோழி குஞ்சு மாதிரி நைட்டு படுத்து காலையில் எந்திரிக்கிறது நிலை இல்லை. ஏன்னா நம்ம சாப்பிட்றது எல்லாமே, நம்ம என்ன பொருள் நம்ம சாப்பிட்றது எல்லாமே கெமிக்கல் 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 தான் சாப்பிட்றோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளை மாதிரி சின்ன சின்னதாக வீட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க கிட்ட, என்கிட்டன்னு இல்லை, எல்லார்கிட்டையும் வாங்கி சாப்பிடுங்க. எல்லார்கிட்டையுமே நம்ம வீட்டில் முறைப்படி செய்கிற பொருள் அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு எல்லாரும் பாதுகாப்பாக வச்சுக்கிங்க. ஏன்னா இப்போ நான் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னா நம்மளுடைய தலைமுறையை தாண்டி அடுத்த தலைமுறைக்கு எதனா கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற குறிக்கோள் தான் எனக்கு, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை, அதோடைய பாபாவுடைய ஆதரவும் தேவை. ஏன்னா ஒரு அதான் சொல்லியிருக்கேன்ல, நல்லது வந்து சேர்க்க ரொம்ப நாள் ஆகும், கெட்டது வந்து சீக்கிரமாக ரீச் ஆகிடும். அந்த நல்லது கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கறதுக்கு இதெல்லாம் சாதாரணமாக தெரியுங்க. உங்களுக்கு என்னடா ஒரு எண்ணெய் விற்க வந்துட்டு இதெல்லாம் பெருசாக பேசுகிறாங்கன்னு தெரியும். அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் தாண்டி இது எந்த பிஸ்னஸ் சின்னதுலேருந்து பெருசுலேருந்து எல்லாத்துலேயுமே போராட்டம் இருக்குது. மெயின் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் நான். எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு நமக்கு தோல்வி தான் வரும். வெற்றி கிடைச்சிருச்சுன்னா அந்த வெற்றின்றது நமக்கு நிரந்தரம் கிடையாது, அந்த தோல்வின்றது நமக்கு நிரந்தரம். ஆனால் நிரந்தரம்னா அந்த தோல்வி வந்து வாழ்க்கையில் நமக்கு நிறைய பாடம் கற்றுக் கொடுக்கும். அந்த தோல்வியை பார்த்து நம்ம பயந்து ஓடிடக்கூடாது. மெயினாக இப்போ யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் பயங்கர ரீச் ஆகிட்டீங்களான்னா அதெல்லாம் ஆகவே இல்லை. இந்த மிஞ்சி மிஞ்சி வீடியோ போட்டுட்டா பார்த்துட்டு ஒரு 100 200 தாண்டுறதே அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 500, ஒரு 50 பேர், 120 பேர், இந்த ஷார்ட் வீடியோலாம் போட்டானா ஒரு 500 பேர், அது ரொம்ப ரேரு. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அதனால நீங்கள் வீடியோ போடாமல் விட்டுடுவீங்களா, போதுமா, இதனால நீங்கள் தோத்துட்டீங்களா, போகவே இல்லை அப்படின்னு நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிட்டா நம்ம அடுத்த கட்டம் நம்மளால போக முடியாது. அதனால வந்து நீங்கள் என்ன பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம். நான் சொல்லுவேன் எப்பயுமே, பிஸ்னஸ் தொழிலதிபர்கள் பெரிய வியாபாரம் அப்படின்னும் போது நினச்சிக்கலாம். பெரிய பெரிய வியாபாரிங்க எல்லாருமே சின்னதுலேருந்து தான் மேலே வளர்ந்து வந்திருக்காங்க. நம்ம எடுத்த உடனே டக்குன்னு மேலே போயிட முடியாது. அந்த மேலே போகிறதுக்கான போராட்டம் நம்ம போராட்டன்றதை விட அந்த அதுக்கான முயற்சி நம்ம பண்ணிக்கிட்டே வரணும். அது ஒரு நாள் நமக்கு வெற்றியை கொடுக்கும் அந்த படிக்கட்டு. ஏன்னா நம்ம வாழ்க்கை பாதையில், நம்ம பிஸ்னஸ் பாதையில் நம்ம நடந்து போய்கிட்டே இருப்போம். அதுக்கான வழி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வழி கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து நம்மளுடைய தோல்வியை ஒத்துக்கவே கூடாதுங்க. தோல்வின்றது ஒத்துக்க கூடாது. ஏன்னா கண்டிப்பாக நமக்கு ஜெயிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு. மக்கள் வந்து மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் நாங்கள் கொடுக்குற பொருள் வந்து வாங்குறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க. நம்ம செய்யறதுக்கு தயாராக, நம்ம உற்பத்தி பண்ணுறதுக்கு தயாராக இருந்தால் வாங்குறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க. ஆனால் நல்லதாக கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும். இதுதான் ஒன்று. இது எனக்காக சொல்கிறேன்னா எனக்காக மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து நாளைக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லைன்றது யாருமே நினைக்காதீங்க. இன்னைக்கு பாருங்க, யூடியூப் எடுத்தாலே நம்ம இன்ஸ்டா எடுத்தாலே பிஸ்னஸில் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க. அதுக்கு எல்லாமே இன்னைக்கு பொதுமக்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் இன்னைக்கு காசு போட்டோம் தோற்று போச்சு, சொல்லப்போனால் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது இன்னைக்கு நான் இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க. நம்ம வந்து ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வரும்போது தான் நம்ம அதெல்லாம் சொல்லணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் எந்த கட்டத்துலையுமே நம்ம தோத்துட்டோம், நமக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாளைக்கு எதுவுமே கிடையாது அப்படின்றது யாருமே நினைக்க வேண்டாம். நம்ம சொந்தங்கள் பந்தங்கள் நம்மளை யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் வந்து அப்படி நம்பலைனாலும் உங்களை நீங்கள் நம்ப கற்றுக்குங்க. உங்களை வந்து நீங்கள் நம்புங்க. நீங்கள் யார், நீங்கள் என்ன, உங்களால் என்ன முடியும் அப்படின்னு உங்களை பற்றி யோசிங்க. யோசிச்சிங்கன்னா அது கரெக்டு. உங்கள் மனசாட்சி உங்ககிட்ட பேசும். அந்த மனசு சொல்றது தான் கரெக்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதுலேயும் வந்து நம்ம இப்படி தான் இதுதான் நம்ம செய்ய போகிறோன்றது நம்ம உறுதியாக ஒன்று எடுத்துக்கணும். அந்த உறுதியை நம்ம கரெக்டாக இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்போம். அப்புறம் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் நான் எப்பயும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே வந்து ஜெயிச்சிட்டேன்னா ஜெயிக்கலையான்றது எனக்கு தெரியலைங்க. அதெல்லாம் நீங்கள் சொல்லணும். ஏன்னா நான் ஜெயிச்சிட்டேன்னா ஜெயிக்கலையா, நான் எப்படி இருக்கேன்றது எனக்கு தெரியல. அது அப்பாவுக்கும் உங்களுக்கும் தான் தெரியும். ஆனால் நான் நினைக்கிறது வந்து எனக்கு இன்னும் அது கிடைக்கும் போது தான் கிடைச்சி எனக்கு போதும்னு நானே உங்ககிட்ட சொல்லுவேன். எனக்கு எல்லாம் நான் நினச்சதெல்லாம் கிடைச்சிருச்சு, எனக்கு போதும் அப்படின்ட்டு. இதெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்காக நினச்சிருக்கீங்களா, உங்கள் சுயநலம் இருக்கான்னு கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது சைரா. எல்லாருக்கும் எல்லாமே வந்து சேரும். நிறைய வந்து நிறைய பேருக்கு நிறைய கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தேவையானது என்னன்றது எல்லாமே அப்பாவுக்கு தெரியும். அப்புறம் இன்னைக்கு நம்ம பேசுகிற சாய் சகோதரிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும் என் மனசு என்ன, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால் வந்து நான் ஆயிலுக்காக ஆஃபருக்கு பேசிட்டு வேறு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் சொல்கிறேன்ல, பாபா கிட்ட வந்தால் எந்த பொய்யும் உண்மை எதையுமே மனசுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்க முடியாது. கரகர சர சரன்னு இறக்கி விட்டுடுவார். நம்ம பாரம், கஷ்டம், கண்ணீர் எல்லாமே இறக்கிடுவார். அந்த மாதிரி ஆயில் ஆஃபருக்காக பேச வந்து வேறு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன் சைரா. மெயின் வந்து சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். முடிவுன்றது எதுவுமே கிடையாது சைரா. நம்ம நினைப்போம் நமக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு, ஆனால் அதுதான் தப்பு. நம்ம வாழ்க்கை வந்து முடிவுன்னு வரும்போது தான் அங்கேருந்து நமக்கு ஆரம்பிக்க போகுதுன்றது அர்த்தம், சரிங்களா? நம்ம தோல்வின்னு வரும்போது அது தோத்துட்டோன்னு அர்த்தம் இல்லை, அதுக்கடுத்து நம்ம வாழ்க்கை தொடங்க போகுதுன்ற அர்த்தம். அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்களான்னா நான் இன்னும் ஜெயிக்கலைங்க, அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு தான் உங்களுடைய அன்பு ஆதரவெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து என்னுடைய வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரிதான், என்னுடைய அம்மா இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், என்னுடைய தம்பியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், என்னுடைய பொண்ணாக இருக்கலாம். இது என்னுடைய வெற்றி மட்டும் கிடையாது, இது உங்களுடைய அனைத்து பேர் வெற்றியும் தான் சொல்கிறேன் நான். ஏன்னா இதில் நம்ம நிறைய நல்லது நிறைய பேருக்கு நிறைய செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். அதில் உங்களுடைய நான் சொல்லலாம், நான் மட்டும்தான் செய்கிறேன் நான்ட்டு, அதெல்லாம் நான் கிடையாதுங்க. உங்களுடைய பங்களிப்பு இருக்கிறதால தான் நான் இன்னைக்கு வந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன். வளர்ந்து வரேன்னா அதே தானாக வருது, அது அவர் சொல்கிற வாக்கியம் அப்படின்னு நினச்சிக்கலாம். நான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் வந்து நான் தனிப்பட்ட முறையாக இருக்கேன்னா தனிப்பட்ட முறையெல்லாம் கிடையாது.
இதில் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம வீடியோ வந்து அடுத்தடுத்த கட்டம் போய்கிட்டே இருக்கும். அப்போ தான் வந்து நம்மளால் அடுத்து கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்க்க முடியும். இது எனக்காக மட்டுமானா நம்ம எல்லாருக்காகவுமே. அப்புறம் எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு வந்து நம்ம வந்து கமாண்டில் வந்து நீங்கள் ஆயிலை பற்றி மட்டும் ஆயில் யூஸ் பண்ணவங்க இதோடைய ரிசல்ட் என்னன்னு சொல்லுங்கள். மெயினாக வந்து நம்ம ஆயில் பற்றி ரிசல்ட்டு எப்படி இருக்குது என்னன்ற ரிசல்ட்டை மட்டும் சொல்லுங்கள் எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயிலில். ஏன்னா எனக்கு அது போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆயிலில் நிறைய ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த ரிசல்ட் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, நல்லா இருக்குன்றதை நீங்கள் என்ன எல்லா ஃபாரின் வாழும் மக்கள் அனைவருக்குமே சொல்கிறேன். ரித்திசா என்னோட தங்கை, நீயும் எனக்கு ரிசல்ட் இப்போ போடணும் சரிங்களா? எண்ணெயில் என்ன ரிசல்ட் இருக்குன்னு தெரிய வைங்க. அதில் ஃபேஸ்புக்லேயும் பார்க்குறீங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்க, இன்ஸ்டாவில் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டும் இருக்கீங்க. இப்போதைக்கு வந்து எனக்கு மெயினாக வந்து நம்மளுடைய ஆயில் வந்து எஸ்விஆர் ஹெர்பல் வந்து என்ன ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு உங்களுடைய அன்பு கொடுங்கன்னு கேட்குறேன். நான் என்னுடைய ஆயிலுக்கு ரிசல்ட் கொடுக்கறத விட அது வந்து உங்களுடைய அன்பாக மாறி நம்ம வந்து இந்த ஆயில் வந்து அடுத்தடுத்த கட்டம் போகணும். அதை விட வந்து என்ன இதில் ரிசல்ட் இருக்கோ அது மட்டும் சொல்லுங்கள், எனக்கு போதும், வேறு எதுவுமே வேண்டாம். நம்ம வாங்கி ஆயில் போகிறோம், அடுத்தடுத்து நான் என்னன்றதை சொல்கிறேன். இதுக்காக வந்து நம்ம ஆயிலுக்கு வாங்குறது இல்லாமல் நீங்கள் மெயின் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எனக்காக கொஞ்சம் ப்ளீஸ் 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 எனக்காக. ஏன்னா அப்போ தான் நம்ம ஆயில் வந்து கொண்டு போக முடியும். அடுத்து வந்து நாளைக்கே நம்ம ஒரு புது பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் நான் கொடுக்க போகிறேன். அடுத்து வந்து உங்களுக்கு என்னென்ன தேவைன்றது எனக்கு கமெண்டில் போடுங்க. என்னால் முடிஞ்சது நான் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் இப்படியே சும்மா உட்காந்த மாதிரி தெரியுது, இனி உட்கார வேண்டாம், நம்ம அதுக்கான வேலையை செய்யணுன்ற அது ஆரம்பிச்சுட்டேன். அதனால் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். அப்புறம் மெயினாக வந்து உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. பொதுமக்களாகிய என்னுடைய சொந்தங்கள் எஸ்விஆர் ஃபேமிலி அனைவருக்குமே நன்றி நன்றி நன்றி. எப்படி எஸ்விஆர் ஃபேமிலின்னு சொல்கிறேன்னா, என்னுடைய வியூவர்ஸும் சரி, என்னுடைய ஃபாலோவர்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைப் அனைத்து பேருமே என்னுடைய சொந்தங்கள் தான். நீங்கள் எல்லாருமே என்னுடைய சொந்தங்கள். எல்லாத்துலேயுமே இருக்கிறவங்க அனைத்து பேரும் சொல்கிறேன். ஃபேஸ்புக், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பு, அனைத்துலேயுமே வரவங்க அனைத்து பேருமே என்னுடைய எஸ்விஆர் ஃபேமிலி, என்னுடைய சொந்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்னைக்கு வந்த ரிசல்ட்டை மட்டும் கமெண்டில் போடுங்க எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்.